கட்டு மல்லி கட்டி வச்சா, வட்ட கருப்பு பொட்டு வச்சா, சந்திரனில் ரெண்டு வச்சா, சாரப்பாம்பு இடுப்ப வச்சா, நட்சத்திர தொட்டி வச்சா, கரும்பு கோடு நெத்தி வச்சா, இஞ்சி வெட்டி கண்ணம் வச்சா, இம்மா தூண்டு வெக்கம் வச்சா, நெத்தி பொட்டுல என்ன தூக்கி பொட்டு போல வச்சா வல, சுத்து பட்டு ஊற பார்க்க கண்ணு பட்டு வந்த வல, தெத்து பல்லு ஓரத்துல உச்சி கட்டு நேரத்துல பட்டுன்னு பத்திய உச்ச கட்டம் தொட்ட வல. ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை உதட்டு வலிக்க கொஞ்சனுமே. அடி ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை உதட்டு வலிக்க கொஞ்சனுமே.
வந்தது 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 மனசு சத்திரமே சத்திரமே, நான் நித்திர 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 கெடுத்து சத்திரமே சத்திரமே. கட்டு மல்லி கட்டி வச்சா கல கலகா பொட்டு வச்சா சந்திரனில் ரெண்டு வச்சா சரப்பாம்பு இழுக்க வச்சா வச்ச பொட்டில் உன்னையும் தூக்கி நெத்திக்கு மத்தியில் கொட்ட வச்சவளே, உச்சி கொண்டு நேரத்துக்குள்ள உச்ச கட்டம் தொட்டவளே. ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
அலங்கார அள்ளி நல்லா அட போட்டு நின்னாலே, அலுங்காத அத்த மக அட வந்தாலே, அடகாத்து வச்ச முத்தம் 5 6 தந்தாலே, மலவூத்து மூலிகையா முச்ச தந்தாலே.
ஒன்னாங்க ரெண்டாங்க எப்ப தேதி வைப்பாங்க, மூணாங்க நாலாங்க நல்ல செய்தி வைப்பாங்க.
ஆமாங்க ஆமாங்க வாராங்க வாராங்க, அடி சந்தனமே சஞ்சலமே முத்து பெத்த ரத்தினமே ரஞ்சிதமே ஹே ரஞ்சிதமே ஹே ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை உதடு வலிக்க கொஞ்சனுமே.
என்ன மாமா, உங்க ஆட்டத்துக்கு ஊரே ஆடுவேன், அதுக்கு ஒரு அடிய போட்டு விடுவோம்
அப்படின்ற.
ம் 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 ம். கட்டுமல்லி கட்டி வச்சா கல கலகம் பட்டு வச்சா சத்திரல் ரெண்டு வச்சா சாரம் பாம்பு இடுப்பு வச்சா வச்ச பொட்டில் என்னையும் தூக்கி நெத்திக்கு மத்தியில் ஒட்ட வச்சவளே உச்சி கொட்டும் நேரத்துக்குள்ள வச்ச கட்டம் தொட்டவளே ரஞ்சிதமே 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 மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே என்ன உதடு வலிக்க கொஞ்சனுமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே என்ன உதடு வலிக்க கொஞ்சனுமே வந்தது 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 மனசு சத்திரமே சத்திரமே நான் நித்திர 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 கெடுக்கும் சித்திரமே சித்திரமே ரஞ்சிதமே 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 ரஞ்சிதமே.
மாடர்ன் ரதிய உன்னை பிக்கப் பண்ணிடவா, நடக்கும் நதிய புது ஸ்பாட்டையும் காட்டிடவா, ஆன் the வேயில் நம்ம ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிடவா, ஃபுல் ஃபன் மூடில் ஒரு டான்ஸையும் போட்டுடவா. ஜாலியா நீ வாட்டி இது பிரைவேட் பார்ட்டி தான், டிஜே எல்லாம் வச்சு செய்வோம் அட்ராசிட்டி தான்.
ஜாஸ் மியூசிக் வேணா அடி நம்ம வீட்டு தான், பவுன்சரெல்லாம் தாண்டி வரும் லிட்டில் ஹார்ட் தான்.
அவ வந்தாலே லவ தந்தாலே என்ன கொன்னாலே அவ கியூட்டானா டான்ஸாலே.
மச்சானே கடை வச்சானே ஃபுல் டச்சானே இப்போ ஹை வோல்ட் சுவிட்சானே. டார்லிங் பிரின்ஸே உன்னை பிக்கப் பண்ணிடவா, லவ் ஃபீல் சாங்க போட்டு சவுண்டையும் ஏத்திடவா, போற கண்ணில் உன்னை கொஞ்சல பாத்திடவா, போற போக்கில் உன் கையையும் கொடுத்துடவா. ஜாலி என்ன வருவேன், இது பிரைவேட் பார்ட்டி தான், டான்ஸ் ஃப்ளோர் சேர்ந்து செய்வோம் அட்ராசிட்டி தான்.
டிஸ்கோ எல்லாம் வேணா போட்டு குத்து டான்ஸ் தான், சாங் டெடிகேட்டட் டு நம்ம ஃபேன்ஸ் தான்.
ஏன் மச்சானே கை வச்சானே லவ் தச்சானே அவன் கண்ணால கெச்சானே.
ஐ மீட்டாச்சே அம்பு விட்டாச்சே ஜோடி செட்டாச்சே நம்ம தொட்டாலே ஹிட்டாச்சே.
உன்னால நான் பறந்தேன், இப்போ என்ன நானே மறந்தேன், கண்மூடி நான் நடந்தேன், உன் சிரிப்புல விழுந்தேன். உன்னால நான் தொலைஞ்சேன், உனக்குள்ள தேடி அலைஞ்சேன், உன் முத்தம் அது கிடைச்சேன், மீண்டும் தொலையாமே துடிச்சேன்.
ஜாலியா நீ வாடி இது பிரைவேட் பார்ட்டி தான், டிஜே எல்லாம் வச்சு செய்வோம் அட்ராசிட்டி தான்.
மாமா ஜாஸ் மியூசிக் வேணா, அடி நம்ம வீட்டு தான், பவுன்சரெல்லாம் தாண்டி வரும் லிட்டில் ஹார்ட்டு தான்.
அவ வந்தாலே லவ தந்தாலே என்ன கொன்னாலே அவ கியூட்டான டான்ஸாலே.
மச்சானே கடை வச்சானே ஃபுல் டச்சானே, இப்போ ஹை வோல்ட்டு சுவிட்சானே.
ரைட். வணக்கம் அண்ணா.
வணக்கம்
மைக்க கிட்ட வச்சிருக்கணும், அப்பதான் கதைக்கிறது எல்லாரும் கேட்கும். ரைட். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் அக்கா, வணக்கம். சரி, என்ன பேர் அண்ணாக்கு?
அருணாய
அருளானந்த ராஜா. அப்படியே ராஜா தான் நீங்க. ஆ சரி, அவ நிறைய எல்லாருக்கும் நிறைய அருள் எல்லாம் கொடுப்பீங்களா? ஆ சரி, அருள் கொடுத்து கலைஞ்சு போனீங்களா?
ஆள் கொடுத்து கலக்கி எழுதி கொடுத்து ஒன்றுமே இல்லை.
ஆ எல்லாரும் கொடுத்து கொடுத்து ஒன்றும் இல்லாம போயிடுது அப்படியா? ஆ சரி, என்ன அருளானந்த ராஜா. அக்காக்கு என்ன பேர்? திலகவதி. அருளானந்த ராஜா அண்ட் திலகவதி. என்ன சரி, அப்ப என்ன விசேஷம் இன்னைக்கு வீட்டுல? வடியா வலிக்கிட்டு இளம் தம்பதிகள் மாதிரி வலிக்கிட்டு எல்லாம் நிக்கிறீங்க.
இன்றைக்கு எங்களுக்கு வெட்டிங் நாள்.
என்ன விசேஷம் இன்னைக்கு வீட்டுல?
இன்றைக்கு வெட்டிங் நாள்.
இன்றைக்கு திருமண நாள் உங்கண்ட, அப்படியா? சரி, எத்தனாவது திருமணம் இன்றைக்கு?
25.
25வது திருமண நாள். அப்பதான் ஹீரோ மாதிரி எல்லாம் வலிக்கிட்டு நிக்கிறீங்க, அப்படியா? ஆ ரைட். அப்ப இன்றைக்கு 25வது திருமண நாள் என்ன? சரி, உங்களோட 25வது திருமண நாள் என்று சொல்லி ஒரு ஆட்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் என்று சொல்லி வாழ்த்து தெரிவிச்சு உங்களோட இந்த 25வது வெட்டிங் அனிவர்சரியை வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக்கணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து இந்த உங்கள் ரெண்டு பேருக்குமே கொடுக்கணுமாம். இந்த இடத்தையும் வந்து கொஞ்சம் கலகலப்பாக்கி ஏன்னா சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட இந்த உங்களையும் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆள் மிக்கி மவுஸ்கிட்ட கொஞ்சம் கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி இருக்கணும். ஏன்னா இப்போ மிக்கி என்ன இந்த கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்து தந்தார்?
இன்னைக்கு அஞ்சுல வரும்.
ஆ ஆ சாக்லேட் வந்திருக்குது.
இன்னைக்கு அஞ்சுல வரும்.
வேற என்ன தந்தவர்?
கேக் வந்து மாலை வந்து
கேக் வந்திருக்குது. அழகான கேக் என்ன ஹாப்பி அனிவர்சரின்னு போட்டு கேக் வந்திருக்குது.
ஆமா.
சாக்லேட் வந்திருக்குது.
பழம்.
பழங்கள் எல்லாம் வந்திருக்குது. அதாச்சும் உங்களுடைய திருமண நாளாம். ஸோ கேக் எல்லாம் கட் பண்ணி உங்களோட திருமண நாளை வந்து நல்ல கிராண்டா உங்களோட வீட்டுக்காரர் உங்களோட பிள்ளைகளோட வந்து சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணட்டாமான்னு சொல்லி அனுப்பி இருக்கிறோம். இன்னும் சாக்லேட் எல்லாம் வந்திருக்குது. இனிப்பா இனிமையா என்ன உங்களோட திருமண நாளை வந்து கொண்டாடட்டாமான்னு சொல்லி. அப்ப சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது.
ஓ.
என்ன வேற வேற ஆட்கள் வந்தது பார்க்கலையா? உங்களோட திருமண நாளாமன்னு சொல்லி என்ன ஒரு ஆட்கள் ரெண்டு பேர் வந்து நிற்கிறோம்.
ஆ.
உங்களோட திருமண நாளை வந்து இன்னும் ஸ்பெஷல் ஆகணுமான்னு சொல்லி ரெண்டு பேர் வந்து நிற்கிறோம். யார் அந்த ரெண்டு பேர்?
உங்களோட வந்தாங்களா? உங்களோட வந்தாங்க.
எங்களோட வந்தாக்கள், எங்களோட வந்தாக்கள் இல்ல, என்ன ரெண்டு பேர் உங்களை தேடி வந்திருக்கிறோம். கட்டாயம் உங்களோட திருமண நாளைக்கு உங்களோட வீட்டுக்கு தாங்கள் வரணுமான்னு சொல்லி சும்மா இல்ல பெரிய கிஃப்டோட வந்து நிற்கிறோம். யார் வந்தது?
ஆ.
தெரியலையா?
அப்படி எழுதணும் தெரியல.
அப்படி இருந்தது பேர் இல்லையா? வடிவா பாருங்க, சுத்தி சொல்ல ரெண்டு பேர் வந்து நிற்கிறோம். அதாச்சும் உங்களோட 25 வருட திருமண வாழ்க்கையை வந்து இன்னும் சந்தோஷப்படுத்தணுமான்னு சொல்லி வந்த ரெண்டு பேருமே வந்து உங்களை மாதிரியான ஆட்கள் தான்.
ஆ.
அவையிலும் வந்து நல்ல சந்தோஷமா என்ன சந்தோஷமா தங்களுடைய வாழ்க்கையை வந்து கொண்டு போறார்கள்.
ம்.
நிறைய பேருக்கு தெரிஞ்சாக்கள். யார் அந்த ரெண்டு பேர்?
அது வந்து
அப்ப எப்படி 25 வருஷம் எப்படி போச்சுது திருமணமாக? இன்றைக்கு 25 வருஷம் என்ன
ஆ.
சந்தோஷமா.
எப்படி போச்சு அண்ணா சொல்லுங்க பாப்பா.
ஓ, சந்தோஷமா போச்சு.
சந்தோஷமா போச்சு அக்கா?
ஓ.
ஓகே.
சந்தோஷம். எதன் பிரச்சனைகள்?
இல்லை.
ஒரு பிரச்சனை.
ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்ப 25 வருஷம் நல்ல சந்தோஷமா என்ன ஓடிடுச்சு. அப்ப எத்தனை பிள்ளைகள்?
4 பேர்.
4 பேர். எத்தனை ஆம்பளை பிள்ளை, எத்தனை பொம்பளை பிள்ளை?
ஒரு பொம்பளை பிள்ளை, 3 ஆம்பளை பிள்ளை.
ஒரு பொம்பளை பிள்ளையும் 3 ஆம்பளை பிள்ளைகளும். அப்ப 25 வருடத்துக்கான பொக்கிஷங்கள் அவையல் தான்.
ஆமா.
ஆ.
25 வருட திருமண வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கை என்ன. சரி, அப்ப 4 பிள்ளைகள், நம்ம சந்தோஷமான வாழ்க்கைன்னு போய்கிட்டு இருக்குது.
ஓ.
அப்ப வந்து இன்னும் வந்து உங்களுடைய திருமண வாழ்க்கை, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை எல்லாம் மேலும் மேலும் சிறக்கணுமாம். இன்னும் ரெண்டு பேருமே சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பயணத்தை நோக்கி பயணிக்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு உங்களை ரொம்ப பிடிச்சவர்கள் இந்த மாதிரியான கிஃப்ட் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி அனுப்பி இருக்கிறோம். உங்க ரெண்டு பேர்ட்டையும் கொண்டே கொடுத்து அவங்களோட திருமண வாழ்த்தையும் சொல்லி உங்களையும் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுத்திட்டு வரட்டாம். ஏன்னா என்ன சொன்னா இந்த கிஃப்டை அனுப்பினவைக்கு உங்களை ரொம்ப பிடிக்குமாம். ஸோ உங்களோட திருமண நாளை வந்து இன்னும் ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். ஆ சரி, அப்ப யார் வந்த ரெண்டு பேரையும் கண்டுபிடிச்சிட்டீங்களா யாருன்னு சொல்லி?
இல்லை.
ஆ இல்லையா? ரைட், அப்படியே பாருங்க, அதுல ரெண்டு பேர் இருக்கீங்க. அக்கா எடுங்க பாபு, எடுங்க, அவையில எடுங்க. அப்படி தட்டோட தூக்கணும். திரும்ப மையால. ரைட், அப்ப ரெண்டு பேர் வந்து நிக்கிறோம். அது உங்களோட 25 வருட திருமண வாழ்க்கை இன்னும் என்ன மெருகூட்டுற மாதிரி உங்களை மாதிரியே ரெண்டு பேர் வந்து நிக்கிறோம்னு சொன்னாங்க. யார் அந்த ரெண்டு பேர்? ஆ எபியன்சா?
கிருஷ்ணனும்
கிருஷ்ணனும்
கிருஷ்ணனும் கிருஷ்ணன்
ஆ கிருஷ்ணனும் ராதையும் வந்து நிக்கிறோம்.
கிருஷ்ணனும் பார்வதி.
அதாச்சும் வந்து கிருஷ்ணனும் ராதையும் சிறந்த ஒரு அந்யோன்யமான அன்பு கொண்ட காதல் ஜோடிகள்.
வந்து.
அப்படியா?
ஆமாம்.
ஆமா.
அப்ப அவையில மாதிரி நீங்கள் உங்களோட திருமண பயணத்தை வெற்றிகரமா 25 வருஷமா கொண்டு போறீங்களா, சந்தோஷமா இருக்கிறீங்களான்னு சொல்லி உங்களை மாதிரியான ரெண்டு பேரை அனுப்பி இருக்கிறோம். இவையோட திருமண நாள் நீங்களும் போய் அவையில ஆசீர்வதிச்சு சந்தோஷப்படுத்திட்டு வாங்கணும்னு சொல்லி. ஆ சந்தோஷமா?
ஆமாம். ஓ சந்தேகம்.
சந்தோஷம். சரி, மிக்க மைக்க வாங்கும். ரைட், அக்கா அப்படி வந்து என்ன தட்டை வைங்கோ, தட்டையில வைங்கோ. ரைட், அதாச்சும் கிருஷ்ணன் ராதையும் சும்மா வேற இல்லை, என்னத்தோட வந்து நிக்கணும்?
வீணியோட வீணியோட பிள்ளாங்களோட
ஆ புல்லாங்குழலோட. அதை விட என்ன ஸ்பெஷலா ஒன்றோட வந்து நிக்கணும்?
மாலையோட.
ஆ மாலையும் இல்லை, அதையும் விட ஸ்பெஷலா பழத்தோடையா?
மாலையோட காசோட பணத்தோட
இல்லையே, வடையா பாருங்க, பச்சை பச்சை கலர்ல கிடக்குது நிறைய.
பவுனோ
ஆ கிருஷ்ணன் ராதையை சுத்தி பச்சை கலர்ல என்ன இருக்கு?
காசு.
காசு இருக்கு. என்ன? சரி, அதாச்சும் கிருஷ்ணன் ராதை உங்களோட வீட்டுக்கு சும்மா வரக்கூடாதாம், போனா செல்வத்தோட தான் போகணுமாம்னு சொல்லி 50,000 ரூபாய் காசும் கொண்டு வந்து நிக்கணும். உங்களோட திருமண நாளுக்காம் 50,000 ரூபாய் காசு எடுத்து சர்ப்ரைஸ் வந்த அண்ணாக்களுக்கும் வீட்டுக்காரருக்கும் பாட்டி வைக்கட்டாம். அப்படியா? ஆ ரைட்டு. நான் அதாச்சும் கிருஷ்ணன் ராதையும் 50,000 ரூபாய் காசோடையும் வந்து நிக்கணும். சந்தோஷமா இந்த மாதிரி எல்லாம் வந்தது.
ஆமாம்.
அப்ப எதிர்பார்த்த நீங்கள் அன்றைக்கு 25வது திருமண நாள் இப்படி குட்டி சர்ப்ரைஸ் எல்லாம் பெருமன்று எதிர்பார்த்த நீங்களா?
ஆ இல்லை இல்லை இல்லை.
சர்ப்ரைஸ் எல்லாம் அன்றைக்கு பெருமன்று எதிர்பார்க்கல. சந்தோஷம் தானே?
ஓ சந்தேகம்.
சரி, அப்ப சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. இப்ப யார் இந்த மாதிரியான ஒரு சிறப்பான சம்பவத்தை செஞ்சிருப்பினோம்னு சொல்லி இப்ப நீங்க ரெண்டு பேரும் கெஸ் பண்ணி சொல்ல போறீங்க. யாரா இருக்கும்? உங்களோட திருமண நாளா மட்டும் மறக்காம ஞாபகம் வச்சு என்ன இப்படியெல்லாம் கிஃப்டா கொடுத்து உங்க ரெண்டு பேரையுமே சந்தோஷப்படுத்தணுமா மட்டும் அனுப்பி இருக்கிறோம். யாரா இருக்கு கெஸ் பண்ணலுமா? யார் கெஸ் பண்ணி சொல்லுங்க பாப்போம்.
தங்கச்சியார்.
தங்கச்சியாக்கள். உங்களோட தங்கச்சியா?
வாண்ட.
இவாண்ட தங்கச்சி எங்க நிக்கணும்?
பிரான்சில்.
பிரான்ஸ்ல. இல்லையே, பிரான்ஸ்ல இருந்து வேற இல்லை. பிரான்ஸ்ல இருந்து வேற இல்லை, வேற ஒரு ஆக்கள் கொடுத்து அனுப்பி இருக்கணும். உங்களை ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி. சான்ஸ் இருக்கா வேற யாரும் கொடுக்கறதுக்கு?
ஆ ஆ.
வேற யாராச்சும் இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கா?
ஓ, மற்ற மற்ற தங்கச்சியார் வாங்கானி.
வெளிநாட்டுல இருந்து வேற இல்லை.
தெரியல.
ஓ, ஆனா இந்த கிஃப்டை கொடுத்தவன் சொன்னதை நீங்க கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா டப்புன்னு வெளிநாட்டுக்காரர் தான் சொல்லுவினம், எங்களை எல்லாம் பெருசா சொல்ல மாட்டினோம், இருந்தாலும் கேட்டு பாருங்கோ, சிலது எங்களையும் சொல்லலாம் என்று சொல்லி அனுப்பினது.
ஆ
இப்ப அவியல் சொன்ன மாதிரி டப்புன்னு வெளிநாட்டுக்கு ஓடியாச்சு.
ஆ
இப்ப அவியல் சொன்ன மாதிரி டப்புன்னு வெளிநாட்டுக்கு ஓடியாச்சு.
ஆ
இந்த கொடுத்தாங்கள் கோவிக்க போயினோம், நான் கொடுத்தாங்கள் கோவிக்க போயினோம்.
ஆ.
நாங்க எப்படி எல்லாம் கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பி விட இவங்க டப்புன்னு வெளிநாட்டுல நிக்கிறாங்க சொல்லி போட்டுனேன்னு சொல்லி கோவிச்சா பிரச்சனை இல்லையா?
எங்களை அவையல் அவதான் நீ செய்வீங்கன்னு நினைக்கிறாங்க.
ஆனா அவியல் செய்யலையே, அவியல் செய்யலையே, அவியல் செய்யல.
நினைக்க. ஆ ஆ.
வேற ஒரு ஆட்கள் உங்களை ரொம்ப பிடிக்குமா மட்டும் இப்படி அனுப்பி இருக்கணும்.
அப்ப அண்ணா செய்திருக்கிறேன்.
அண்ணா, அண்ணாக்கு என்ன பேர்?
அருளானந்தராசா.
அருளானந்த ராச. அண்ணா அங்கே இருக்கிறார் பிரான்ஸ்.
பிரான்ஸ்ல.
நான் சொல்லினேன் வெளிநாட்டிலேருந்து வேற இல்லை. வெளிநாட்டிலேருந்து வேற இல்லை, இங்கே இருக்கிற ஒரு ஆட்கள் இந்த மாதிரி அனுப்பி இருக்கு.
செய்கிறேன்.
இங்கே யாரும் இல்லையா இந்த மாதிரி செய்யக்கூடிய ஆட்கள்? சிலவங்களோட பிள்ளைகள் தானே அரேஞ்ச் பண்ண தெரியாது. அப்பாண்டே அம்மாண்டே திருமண நாள் இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்புவோம்னு சொல்லி சான்ஸ் இருக்கா?
பிள்ளைகள் செய்யறது சான்ஸ் இல்லை.
சான்ஸ் இல்லை. ஏன் இல்லை?
மகன் செய்திருக்கிறேன். மகன் மகன் செய்திருக்கிறேன்.
மகன் சில செஞ்சிரு வேற என்ன நைசா வலிக்கிட்டு எல்லாம் நிக்கிறாரா? அவர் சில செஞ்சு ஒரு சத்தமா நிக்கிறாரோன்னு தெரியாது. சான்ஸ் இருக்குமா? மகன் நிறைய காசு எல்லாம் இருக்கா? 50,000 ரூபாய் காசு எல்லாம் கொடுத்துருக்கிறார்.
தெரியல.
தங்கச்சி தான்.
தெரியலை. இப்ப இந்த கிஃப்டை கொடுத்தாங்க சொன்னதை நீங்க கொடுத்துட்டு கேட்டு பாருங்க, எங்களை சரியா சொல்லாட்டிக்கு இவருக்கு யார் கொடுத்தன்னு சொல்லி தெரியணும்னு சொன்னா சின்னதா ஒரு பனிஷ்மெண்ட் ரெண்டு பேருக்கு கொடுத்துட்டு யார் இந்த மாதிரி கிஃப்டை கொடுத்ததாவன்னு சொல்லட்டாவன்ட்டு சொல்லி இருக்கணும். என்ன செய்யும்? பனிஷ்மெண்ட் எடுப்போமா? அதாச்சும் அங்குல வந்து ஒரு பாட்டு ஒன்று பாட வைக்கட்டாவன்னு சொல்லி இருக்கிறான். தங்களை சரியாக கண்டுபிடிச்சு சொல்லாட்டிக்கு அங்கே ஒரு பாட்டு ஒன்று பாட வச்சுட்டு யார் கொடுத்தன்னு சொல்லட்டாவன்னு சொல்லி இருக்கிறோம். என்ன பனிஷ்மெண்ட் எடுப்போமா? பாட்டு படிப்போமா?
படிப்பேன், படிக்கட்டேன்.
ஆ ஆ, பாட்டு படிக்க தெரியாது இந்த பாட்டு.
படியுங்க ஒரு பாட்டு.
ரைட். அப்ப யாருன்னு சொல்லி பார்ப்போம். யார் கிஃப்டை கொடுத்தன்னு பார்ப்போமா? யார் அனுப்பினான்னு சொல்லி.
கலாவதி லோகி, கலாவதி லோகேஸ்வரி.
அவியல் கொடுக்கல.
அவ கொடுக்கல.
சரி, அப்ப யாருன்னு சொல்லி பார்ப்போம். என்ன? இல்லாட்டி வேற கிஃப்ட் இருக்கு, அந்த கிஃப்டையும் பார்ப்போமா? எங்களுக்கு இன்னும் வேற கிஃப்ட் இருக்குது, அந்த கிஃப்ட்டுகளையும் பார்த்தா சில உங்களுக்கு தெரிஞ்சிடும் யார் கொடுத்துருக்கணும்னு சொல்லி பார்ப்போமா? ரைட் ரைட். இந்த கிஃப்டை வாங்கி ஓப்பன் பண்ணுங்க, வாங்குங்க.
அப்ப
<laughs>
சேர்ந்து வாழ்ந்த
ரைட், அப்படி ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சைடால தள்ளுவோம் தள்ளுவோம். ஆ ரைட், என்ன ஓப்பன் பண்ணுங்க. ரைட், என்ன வந்திருக்கு அடுத்தது? ஆ, ரெண்டு பேருக்கும் அழகான மணிக்கூடு வந்திருக்குது. ஆ, திருமண பரிசா இன்றைக்கு. ஆ, கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கா? சரி, அப்ப கையில போட்டு கொடுங்க ரெண்டு பேரும் எடுத்து. ரைட், மணிக்கூடு எல்லாம் பிடிச்சிருக்கா?
ஆமாம்.
ஆ, அப்ப இனி சொல்லுங்க, யார் இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் கொடுத்து இன்றைக்கு அனுப்பி இருப்பீங்க? ஆ, என்னையும் தங்கச்சியாக்கள் தான், தங்கச்சியாக்கள் தான் கொடுத்துருப்பீங்க.
ஆ.
ஆ, இப்போ நான் கடைசியில சொல்லுவோம் யார் கொடுத்தான்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஃபீல் பண்ண அப்புறம் ஐயோ இவன் பேரை நாங்கள் சொல்லாம விட்டுட்டோமேன்னு சொல்லி. ஆ, அவையெல்லாம் நாட்கள். சரி, லாஸ்டா இன்னொரு கிஃப்ட் இருக்கு, அதையும் வாங்குவோம். ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கினா தான் மிக்கி தருவேன், இல்லாட்டி தர மாட்டேன். ரைட், அப்படி அதையும் ஓப்பன் பண்ணுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ரைட், என்ன வந்திருக்கு? உடுப்பு வந்திருக்கு. என்னென்ன உடுப்பு வந்திருக்குது? அங்களுக்கு ஒரு அழகான ஷர்ட் ஒன்று வந்திருக்குது. வேற எடுங்க பாப்போம் வழியில அப்படியே வேண்டாம்.
வேட்டி வந்தாரு.
ஷர்ட் வந்திருக்குது, சாரி வந்திருக்குது, வேட்டி வந்திருக்குது.
வேட்டி வேட்டி.
என்ன சரி, இன்றைக்கு உங்களோட திருமண நாளாம். ஸோ புது சாரி எல்லாம் கட்டி, ஏன்னா வேட்டி எல்லாம் கட்டி உங்களோட திருமண நாளை வந்து இன்றைக்கு வடிவா சிறப்பா கொண்டாடலாம். சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது எதிர்பார்த்தீங்களா? ஆ, அப்ப எவ்வளவு சந்தோஷம்?
மனம் மனம் சந்தோஷம்.
ஆ, எவ்வளவு சந்தோஷம்?
மனம் முழுக்க சந்தோஷம்.
மனம் முழுக்க சந்தோஷம். அங்கிள் சந்தோஷமா?
ஆமாம்.
சரி, அப்ப யாருன்னு சொல்லி பாப்போமா? ஆ சரி, அதுக்கு முதல் இன்னொரு கேள்வி ஒன்று இருக்கு, அதை முடிச்சிட்டு யார் கொடுத்தான்னு சொல்லி பாப்போம். என்ன? ரைட், மாதவா.
திருமண நாளாம் மாலையெல்லாம் மாத்தி இன்றைக்கு டப்புன்னு ரெண்டு பேரையும் இளம் தம்பதிகள் ஆக்கி விடுங்கன்னு சொல்லி அனுப்பி இருக்கிறோம். அப்ப இளம் தம்பதியா மாறியாச்சா? மாலையெல்லாம் மாத்தியாச்சு. ஆ? என்ன ஓகே. அப்ப இளம் தம்பதியெல்லாம் மாறியாச்சு, மாலையெல்லாம் மாத்தி. அப்ப என்ன சொல்லுங்க அப்ப, இப்படி மாலையெல்லாம் வாங்கி கொடுத்து மாத்தி இப்படி எல்லாம் சர்ப்ரைஸ் பண்றேன்னு சொன்னா யாரா இருக்கும்? ஆ?
அதேதான்.
அவே தான். சரி, லாஸ்டா ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு, அதையும் பார்த்துருவோம். என்ன அதை பார்த்தா கட்டாயம் தெரிவிச்சிடும். இவ்வளவு கிஃப்ட் எல்லாம் யார் அனுப்பி இன்றைக்கு உங்க ரெண்டு பேரையுமே இப்படி சந்தோஷப்படுத்தினதுன்னு சொல்லி. என்ன சரி, இன்னைக்கு கொடுங்க. ரைட், ஓபன் பண்ணுங்க. ரைட், அடுத்து என்ன கிஃப்ட் வந்திருக்குது? ஆ? ரெண்டு பேரும் படமும் போட்டு என்ன ஹாப்பி அனிவர்சரி என்று சொல்லி வந்திருக்குது. அப்படி இருக்கு, நல்லா இருக்கா படம்? ஆ? சரி, அப்ப என்ன சொல்லுங்க பாப்போம். அதுல எதுவும் குழு இருக்கா யார் கொடுத்தேன்னு சொல்லி? ஆ? ரைட், என்ன யாருன்னு சொல்லி பார்ப்போம். என்ன ரைட், அதான் சுமன் இன்றைக்கு அருளண்ணாண்டையும் திலகா அக்காண்டையும் 25வது திருமண நாள். என்ன சரி, உங்களோட 25வது திருமண நாளாம்னு சொல்லி
அண்ணா வந்து போட்டுக்கிறாங்க.
போட்டு பேரெல்லாம் போட்டிருக்கா. ரைட், என்ன இன்றைக்கு உங்களோட திருமண நாளாம்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினவைக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம், ரொம்பவே பாசம் வச்சுக்கணுமாம். ஸோ உங்களோட 25வது திருமண நாள் என்று சொல்லி ஏன்னா அவங்களோட அன்பான வாழ்த்துக்களை வந்து ஒரு வித்தியாசமான முறையில் இன்றைக்கு ரெண்டு பேருக்கும் கொடுக்கணும். ரெண்டு பேரையுமே ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம். ஏன்னு சொன்னா அவைகள் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்கணுமாம். தூரத்தில் இருந்தாலும் அவங்களோட அன்பும் வாழ்த்தும் இன்றைக்கு உங்க ரெண்டு பேருக்கும் முழுமையா வந்து சேரணும். உங்க ரெண்டு பேரையுமே இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி என்ன பார்க்கணுமாம். அதாச்சும் திருமண வாழ்த்து வந்து எல்லாருமே சொல்றது தானாம், தாங்கள் வித்தியாசமான முறையில சொல்லணும், உங்களை வந்து ரெண்டு பேரையுமே சந்தோஷப்படுத்தணும் என்று ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் யார் கொடுத்திருக்கிறாங்கன்னு சொன்னா மூன்று பேர் சேர்ந்து கொடுத்திருக்கிறோம். என்ன அதாச்சும் கலா அவங்களோட சேர்ந்து லோஜி, அவங்களோட சேர்ந்து ஆனந்தன். யார் அப்படி எல்லாம்?
ஆ?
அண்ணா.
அண்ணா ஆனந்தன், மற்றது தங்கச்சியாக்கள் கலாவும் லோஜியும். எங்க நிக்கணும்? பிரான்ஸ்ல நிக்கணும். என்ன? சரி, அப்ப அவையல் தான் வந்து இன்றைக்கு எங்கட தங்கச்சியின் அக்கா, அக்கா அத்தான் என்ன? ரைட். அப்ப ரெண்டு பேர்ட்டையும் வந்து இன்றைக்கு திருமண நாள். ஸோ நாங்கள் தூரத்தில் நிற்கிறோம். தூரத்தில் நின்றாலும் இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பி அவை ரெண்டு பேரையுமே இன்றைக்கு நாங்கள் சந்தோஷப்படுத்தணுமாம் என்று ஆசைப்பட்டு இப்படி அனுப்பி இருக்கிறோம். சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க தங்கச்சியாக்களுக்கு, அண்ணாக்கு? என்ன சொல்ல போறீங்க மச்சானுக்கு, மச்சாளுக்கு? ஆ? நன்றி மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை. ஆ?
மிகப்பெரிய நன்றி சொல்றோம்.
பெரிய, மிகப்பெரிய நன்றி. ஏன்னா அதாச்சும் அவையல் சொல்லி இருக்கிறோம், அவையல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமாம். எப்பவுமே உங்களோட பக்க துணையா எல்லாத்துக்கும் இருப்பாங்களாம். எப்பவுமே அவங்களோட அன்பும் பாசமும் உங்களை சுத்தியே இருக்குமாம். ஏன்னா என்று சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்டை அனுப்பி இருக்கிறோம். இன்றைக்கு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் உங்களுடைய திருமண பாதை, ஏன்னா உங்களோட வாழ்க்கையை வந்து சந்தோஷமா வந்து கொண்டு நடத்தட்டுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். சந்தோஷம் தானே? சரி, ஏன்னா அப்ப அவையல் வந்து ஆசைப்படுற மாதிரி எப்பவுமே சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும், ஏன்னா சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பயணத்தை நோக்கி பயணிக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்தி கொள்ளுறோம். ஓகே, இனிய திருமண நாள் நல் வாழ்த்துக்கள். தேங்க்யூ. அப்படி நில்லுங்க, போட்டோ எடுப்போம். ஆ? ரைட், ஓகே.